வணக்கம். குரலோடு பேசுவோம், திரு குரலோடு பேசுவோம். குடும்பத்துடைய Power House யாருங்க? ஆற்றலின் வடிவம் யாரு? யாரை சொல்லலாம் பொருத்தமாக இருக்கும்? தன்னையும் காத்துக்கிட்டு தன்னை சார்ந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் நலனில் அக்கறை செலுத்தி குடும்ப பெருமையையும் சிறப்பையும் தகுதியையும் மற்றவர்கள் சொல்லும்படி புகழும்படி காத்து, இன்னொன்று தான் சொல்லுகிற சொல்லில் கவனம் காத்து, இதெல்லாம் செய்யும்போது சோர்வு அடையாமல் இருக்கக்கூடியவர் யாரோ அவங்க தானே. அப்போ குடும்பத்துடைய Power House என்று சொல்லக்கூடியவர்கள் யாருன்னா பெண் என்று வள்ளுவர் குறிப்பிடுறார். அதிகாரம் 6, குறள் 56. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தன்னையும் காத்து தன் கொண்டவன் இல்லை கணவனுடைய நலனில் அக்கறை காட்டி தகை சான்ற சொற்காத்து மேன்மையும் புகழையும் சிறப்பையும் தரக்கூடிய இல்லை மற்றவர்கள் சொல்லும்படியாக குடும்பத்தை காத்து அப்படியும் ஒரு பொருள். இன்னொன்று, தான் சொல்கிற சொல்லில் மிக கவனமாக இருந்து சோர்வு இல்லாதவள். ஏன்னா சில நேரம் சலிப்பு இதெல்லாம் வந்துடும். சோர்வு இல்லாதவள் பெண்ணுன்னு சொல்கிறார். இது இன்றைய காலகட்டத்தில் குடும்பத்தில் சிலர் வந்து இன்றைய வாழ்க்கை துணையை நீங்கள் இது பண்ணும்போது ஒப்பிட்டு பார்க்கும்போது இது அதெல்லாம் அந்த காலம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த காலம் இல்லை, தன்னுடைய தாய் அம்மாவுடைய இயல்பு இது இருந்ததா இல்லையான்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கட்டாயம் தன்னுடைய அம்மா இது எல்லாத்தையும் செஞ்சுருப்பாங்க, இப்போவும் செஞ்சிட்ருக்காங்க. அப்படி தன்னுடைய வாழ்க்கை துணையும் அந்த பெண்ணும் அப்படி தான் நடந்து கொண்டிருப்பதற்கு ஆண்கள் இல்லை குடும்பத்தில் உள்ளவர்கள் இயல்புடைய நல்லாற்றின் நின்ற துணையாக, இயல்பாக நல்ல விஷயத்துக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அந்த பெண் சோர்வில்லாமல் தன்னையும் காத்து தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்வில்லாள் பெண் ஆக இருப்பாள் என்று கூறி மீண்டும் மற்றொரு காணொளியில். நன்றி, வணக்கம்.